அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். கோயம்புத்தூர்லேருந்து சுந்தர பாண்டியங்கக்கூடிய ஒரு முக்கியமான நண்பர், இன்னும் சொல்லப்போனால் மைவி த்ரீ எம்டிக்கு ரொம்ப வேண்டியவர், அன்னூர்லேருந்து ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. இது வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்த தான் போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இது மட்டும் இல்லாமல் மைவி த்ரீல இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு, எதிர்காலம் எப்படி இருக்குது, நெகட்டிவ் ஆர் பாசிட்டிவ் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் இந்த வீடியோவில் சொல்ல காத்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக நீங்கள் பார்த்து நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. கோயம்புத்தூர் அன்னூரை சேர்ந்த சுந்தரபாண்டியங்கக்கூடிய ஒரு நண்பர் மைவி த்ரீ எம்டிக்யூ சக்தி ஆனந்தனுக்கு முக்கிய வேண்டிய நபர். இவர் வந்து இன்னும் சொல்ல போனால் நம்பிக்கை இழக்கல எம்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா ஸ்பீக்கராகவும் இருக்கிறார், நல்ல பேச்சாளர், நல்ல திறமைசாலி, ஒரு ஏஜென்ட்டாகவும் இவர் இருந்துகிட்டு இருக்கிறாரு. மைவி த்ரீ விளம்பரம் பார்த்து சம்பாதிச்சது மட்டும் இல்லாமல் அவரு கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து என்ன சொல்ல போனால் சப்போர்ட் பண்றவங்கள சேர்த்து விட்டுருக்கிறாரு. நிறைய பேரை வந்து ஜாயின் பண்ணி விட்டுருக்கிற ஒரு நபர் தான் நம்ம சுந்தரபாண்டியன். ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் இந்த பரபரப்பான செய்தியை வந்து மக்களுக்கு மத்தியில இந்த பரபர நானும் பரபரப்பா சொல்லணும்னு ஆசைப்படுறேன். வரக்கூடிய காலத்துல வந்து மைவி த்ரீ வந்து செம்மையா நடைபோடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறாரு. ஏன்னா என்னன்னு அவரை நம்பி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து முதலீடு பண்ணியிருக்கிறாங்க, நண்பர்களை சேர்த்து விட்டுருக்கிறாங்க. அவங்க வந்து வீடியோ பார்த்து விளம்பரம் பார்த்து சம்பாதிச்ச மக்கள்ல வந்து ஆஹ் நிறைய பேர் வந்து நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். வரக்கூடிய காலங்கள்ல வந்து நிச்சயமா வந்து மைவி த்ரீ வந்து மீண்டும் ஆஹ் களங்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். விரைவில் எம்டி வந்து ஆஹ் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. மைவித்திரியோட எதிர்காலம் வந்து நெகட்டிவா பாசிட்டிவா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இனி வரக்கூடிய காலங்களில் பாசிட்டிவா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே நான் அந்த பல வீடியோக்களை நான் போட்டிருக்கிறேன். எம்டி வந்து திமுகவுடைய அரசியல் பிரமுகர்கள் மத்தியில ஒரு பேசப்படக்கூடிய ஒரு மனிதராக இருக்கிறாரு. அனைத்து கட்சி நண்பர்கள்ட்டையும் அனைத்து கட்சி அரசியல்வாதிகள்ட்டையும் அவங்க வந்து நல்ல ஒரு சுமூகமான இணக்கமான ஒரு சூழ்நிலையை கொண்டிருக்கிறாரு. அதே சூழ்நிலை வந்து தனி ஒரு நபரா வந்து எம்டி சக்தி ஆனந்தன் வந்து இந்த விஷயத்தை வந்து மேலே எடுத்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு ஆசைப்படுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் இதை வந்து ஸ்தம்பிச்சு போன இந்த நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் லாஸ்ட் வரைக்கும் இந்த பதினாறு மாசத்துல வந்து ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருக்குங்கிறது மட்டும்தான் உண்மை. அந்த வெற்றிடத்தை அடிப்படையில கிட்டத்தட்ட வந்து ஒருத்தவங்களுக்கு ஆறு லட்சம் ரூபாய் வரைக்கும் நஷ்டம் ஏற்பட்டிருக்குது. சில பேருக்கு வந்து பல ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. விளம்பரம் பார்த்து சம்பாதிச்சவங்களும் சரி, அந்த ஹெர்பல் ப்ராடக்டை வாங்கி வித்தவங்களும் சரி, நிறைய பேருக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறது மறைக்க முடியாத சத்தியமான உண்மைதான். ஸோ இந்த வெற்றிடத்தை வந்து ஆஹ் நிரப்புவாரா அப்படிங்கக்கூடிய ஒரு சே சூழ்நிலை தான் இருக்குது. கண்டிப்பா நெகட்டிவ் இல்லைங்க, பாசிட்டிவா வரக்கூடிய காலத்துல இருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தி சொல்றது. அதே சமயத்துல வந்து இந்த ஆரூடம் எப்படின்னு சொல்லி, ஆரூடம்னா ஜாதகம்னு சொல்ல முடியாது. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஒரு வெளிச்சம் கொண்டு பிரகாசிக்க போகுது அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவர் வந்து அரெஸ்ட் பண்ணி எந்த விதமான அவருடைய பொருள் இதை ஜப்தி பண்ணிட்டாங்க. இருந்தால் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வைக்கல, அவர் வந்து பெயிலில் வெளியே விட்டுருக்காங்க. அவரும் வந்து முக்கியமா அரசியல் பிரமுகரை நேர்மையான முறையில கோர்ட்ல இருக்க கோர்ட்ல இவங்க வந்து முறையான வக்கீலை வச்சு வாதாடி இந்த நிரபராதி நிரூபிச்சுட்டு அந்த ஆப்பை வந்து வாங்குறதுக்கு முயற்சி பண்றாரு. My we three ஆப்பை, அந்த ஆட்ஸ் ஆப்பை வாங்கி முடிச்சுட்டான்னு சொன்னாக்க மறுபடியும் மக்கள்கிட்ட தோன்றி விளம்பரமா அந்த நண்பர்களுக்கு மத்தியில ஒரு தன்னம்பிக்கை வர மாதிரி பேசவும் போறாரு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை தான் கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த அன்னூர் சுந்தரபாண்டியன் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில இந்த அன்னூர் சுந்தரபாண்டியன் யாருங்கிறதையும் நான் விரைவில் நான் உங்களுக்கு நான் சொல்றேன். ஸோ நல்ல நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே வந்து கெட்டு போயிடாது. அதே சமயத்தில் நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் என்று சொன்ன தாரக மந்திரத்தை சொன்ன எம்டி சக்தி ஆனந்தன் கண்டிப்பா வீரநடை போட்டு வெளியே வரணும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அவர் ஏமாத்தியும் ஏமாத்திட்டு போல ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் முதலீடை வாங்கியதுனால ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் மக்களுக்கு திருப்பி கொடுத்துட்டதாகவும் எம்டி சக்தி ஆனந்தன் சொல்லியிருக்கிற அடிப்படையில் தான் இந்த நல்ல விஷயங்களை வந்து கோவை அன்னூர் சுந்தரபாண்டியன் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் அவர் வந்து ஒரு ஏஜென்ட்டாகவும் இருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனா பீஸ்ஃபுல் மைண்ட் உள்ளவர், அதே சமயத்துல எம்டிக்கு நெருக்கமானவர், ஒரு நல்ல ஒரு ஸ்பீக்கர், பேச்சாளர். அவர் சொல்லியிருக்கிற அடிப்படையில் தான் இந்த வீடியோ பதிவு பண்ணியிருந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நபர் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய வீடியோல நோக்கி அடுத்த வீடியோவில் சொல்றேன். நன்றி.